வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். மக்களை காதிலா அப்படியே சூப்பரான ஒரு அழகான சாப்பாடு.
எத்தனை பேருக்கு வந்திருக்கு சாப்பாடு?
நாலு துண்டு மீன், ஒரு துண்டு பொரிச்ச மீன்.
வேற யார் வர வேண்டியிருக்கு?
மீன் கொஞ்சம்.
எல்லாரும் வந்துட்டல? வரல மட்டும்தானே?
ஆமாம்.
இல்லை, இந்த அவன் இருக்கான்.
பொரிச்ச மீன் வச்சிருந்தா?
திலிப்பு இருக்கான், திலிப்பு.
இருக்கு இருக்கானா?
நாம எப்படி இருக்கு?
படு பயங்கரமா இருக்கு.
உங்க ரெண்டு பேரும் குழம்பு மீன் தான் குறைஞ்சு வச்சு.
குழந்தையாக எல்லாரும் இப்படி சாப்பிட்ருக்கீங்களா?
எங்க சாப்பிடுவேன்?
ம்.
ஆதாரம் பண்ணுங்க.
ஒரு
சாப்பிட மாட்டேன். இங்கே அப்படி சாப்பிடுவேன். உப்பும் இருக்காது, உரப்பும் இருக்காது. சாப்பிட்டு தான் இல்லைன்னா அடிக்குது.
அடி, அடி இல்லை, இல்லைன்னா அடி.
இவர் பேசுறது எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏத்து பேசுனா அடி.
அடிதான்.
சரி லூர்து, இந்த கோட்டை மட்டும் லேசா.
ஏய், உங்க மாமா இன்னும் நம்பலடே.
நம்ம அடிக்கா பிள்ளையா, வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, காட்டுறேன்.
உங்க மச்சான் தான் இருக்காங்க. கிருமி சுத்தமா இல்லை.
திரும்பிக்கல.
போய் நைட்டு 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 எடுத்துட்டு வந்துட்டேன் போய்.
மகாரி பார்த்தா அப்படின்னு சொல்லலாம், கூட பேசினது இல்ல.
அவருக்கே தெரியாதுல்ல. எங்கள் அண்ணன் கூட தான் தெரியும், யாருக்கும் தெரியாது.
என்ன பண்ணுறவன்?
சொல்வது இப்பெல்லாம் பொய் பொய்.
பாடினான்ல பாட்டு போட பாட்டு போட்டிக்கு.
உண்மையிலே பாராட்டலாம்டா அவனை. எல்லாமே தெரியுதுடா அவனுக்கு. நம்மளுக்கு எனக்கே தெரியுது. நம்மளுக்கு யாருக்காவது தெரிஞ்சா, யோசிக்க தெரிஞ்சா, அவன் எப்படி கரெக்டாக யோசிக்கிறானா, டக்கு டக்குன்னு எடுக்கான் தெரியுதா?
வழங்கும் போது நைட்டு வழங்கும் போது.
என்ன? பாட்டா நடக்குது. இப்போ உனக்கு ஒரு பாட்டு பாட சொன்னா நான் யோசிப்பேன் சரியா?
ஆமா.
அதுக்கு மேலே தெரியாம சொல்லிடுவேன்.
ஊர்ல சேனி இருக்காளே அவருக்கு.
ம்.
உங்க ஊர்ல யாரையும் சேர்ந்து சுத்துவாரா?
சரி, இதான் பக்கத்தில் கதவு.
இது என்ன இதில் தண்ணி விட்டு போட்டிருக்கு?
நானே சரி, நானே அப்பா, நானே.
சரி, உட்காந்தாச்சு, குளிக்கணும்.
எங்க அங்கேயும் தண்ணி இருக்கு, இங்க குளிங்க.
குளிச்சோம்னா நல்லா தூங்கலாம்.
பொம்பளாயிரத்துக்கு பொன்னாம்பரம் சேர்த்து போச்சுப்பாங்க.
புண்ணா எடுத்ததுக்கா? டேய், அது என்னடா போகுது?
தென்னை மட்டை.
மக்களை, நீ வாட்டுக்கு தென்னை மட்டை தென்னை மட்டை போது பாருங்க
எவ்வளோ சரசன்னு போகுது.
இலங்கையிலேருந்து வருது. எவ்வளோ?
பாத்தீங்களா?
ஏன் கப்பல் கப்பல் ஏற மோதுனா முடிஞ்சு சொல்லி போகிற பாருங்க, கர கரன்னு மோதிக்கிட்டே இருக்கு.
அங்க மழை பெஞ்ச தண்ணிக்கு வெள்ள தண்ணி விழுந்து ஓடுது மச்சான்.
ஒரு வெள்ளத்தண்ணியை பார்த்தா கருப்பாக்கி விட்டுருமுங்க நம்மள இன்னைக்கு.
நைட்டுக்குள்ளே தூத்துட்டு போயிருந்தா.
அணியா?
நைட்டுக்குள்ளே.
பெரிய அணியமா இருக்கு. ஆசை தண்ணியா அதில்.
ஆமா.
தண்ணியாக.
தண்ணி எடுப்பா இருக்குல்ல.
கால் கரகரன்னு போய்ப்பா.
நான் நைட்டுக்குள்ளே தூத்துட்டு போயிருந்தேன்.
வச்சா ஆஞ்சு தான் சார்ஜ் இல்லை. இல்லை போதே போட்டு நீங்கள் இல்லை.
இந்த போட்டு வச்சா சரியா இருக்கும்.
சைனா சைனா சைனாவாக இருக்கு.
ரெண்டு மூணு நேரத்தில் வருது மச்சான்.
உங்களுக்கு நீஞ்சி போய் பிடிச்சிட்டு வாடா.
இன்னும் பாலுக்கு பேர் அதுவும் பேர் நானும் பேர்.
தூரம் தண்ணியில் வந்தாலும் ஏற முடியாது.
சார், நான் ஒரு நேரம் சாப்பிட்டேன்.
ம்.
நான் ஒரு நேரம் சரியான காற்று, இந்த இப்போ வந்த காற்று.
இந்த அதில் பாருங்க, எல்லாரும் போயிட்டேன்.
ம்.
நம்ம ஓட்டில் வந்துட்டு ஒரு நேரம் ஏற முடியாம
என்ன ஒரு
என்ன?
எங்க நாகப்பட்டினத்துலையா?
இங்கே காற்றுனா புயல். அந்த அந்த கடை நடந்தது மட்டுமே அவ்வளோ பேருக்குமே அடி. வலை வாங்கிட்டு இருந்தாப்புல ஒரு ஆளுக்கு கல் வந்து அடிச்சுட்டு ஒன்றா. நான் தண்ணியில் பயிரிஞ்சிக்கிட்டு வள்ளத்தில் இங்கேருந்து ஒரு 20 பாயிண்டாட்டு இருக்கு. போயிட்டு லாக்கா போயிட்டு என்ன நான் தண்ணி குடிச்சிட்டு சாவர என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறேன். அதோட அதோட மாமா அவங்க பேர் என்ன மாட்டேங்க, கீண்ட மாமா அவங்க வந்துட்டு தள்ள வாஞ்சி என்னை இழுத்துட்டு வந்தாப்புல.
ஆ. என்ன?
ஆமா, அதோட கரையை ஓடிக்கிருக்கோம். 3 பேர் வள வள வளகடிச்சிருந்தாலும் காலுக்குள்ள மொத்தமா டொம்முன்னு உழுதுடா. அடிச்சு அடியில 3 பேரும் வள கலைச்சிருந்தாரு டம்முன்னு உழுது.
ம்.
ஸ்லோ பண்ணிட்டு பாக்காப்புல அடி சத்தம் மூச்சே கிடையாது. ஒரு ஆளுக்குனா நல்ல உடம்பான ஆளு அந்த ஆளு.
ஆ.
கத்தி
அடிச்சு அடியில
யாரு கண்ணா? கண்ணா அவங்களா?
கண்ணா இல்லை இல்லை, அவங்க இப்போ இருந்தா
போந்தாளா?
ஆமா, நான் சோசிப்பாளர் இதில் சொல்றேன். கண்ணானா யாருமே தெரிய மாட்டேங்குது. நீங்க சொல்ற இப்போ இருந்த ஆளாக தான் இருக்கும் போல. சோசிப்பா ரெண்டுங்க.
சரி, சொல்லு சொல்லு.
வள்ளத்தில் தானே மொட்டை ஓட்டு போகிறா?
ஆ, நீங்க இப்போ வந்து சொல்றீங்க. இப்ப
ஒரு 3 வருஷம் அப்புறம்
கதையை சொல்லு.
3 வருஷமாவா?
சீமனத்தில் போட்டு போயிருந்தாங்களேப்பா,
காய மச்சான்.
அதே அதோட ஆளை மேலே தூக்கி சத்தம் மூச்சே கிடையாது.
தெரியுதா?
அந்த கடை அவ்வளோ வரைக்குமே ஒரு விபத்தாக தான் நடந்துச்சு.
ம்.
அதோட கரையை போய் ஆட்களை ட்ரீட்மெண்ட் எடுத்து எனக்கு அந்த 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 நான் சொல்றேனே அந்த சம்பவத்தோட எனக்கு முடிஞ்சிச்சு. பேச்சு மூச்சே கிடையாது ஒரு 2 நாளா. எதை பார்த்தாலுமே இருட்டடிக்க ஒரு மாதிரியாவே இருக்குங்க. ஆமா,
காசு ஊரா காசு ஊரு எடுத்திருக்கியே, இப்போ ஊரு ஆக்கியோன்னு கேட்கியா? உன்னை பெற்றதுக்கு இந்த வீடியோ இருக்க அரிசி முடியா பெற்றிருக்காங்க கூட வேணாம். ம்.
மீன் எப்படிப்பா உரிக்கிறது? உள்ள ரத்தமா இருக்குது.
டேஸ்ட் டேஸ்ட் அதிகமாக இருக்கு.
குழம்பு கேட்குது.
மீன் வந்துச்சுன்னா சத்து போயிடும்.
அப்பதான் உயிர் பயத்தையே பார்த்து.
அந்த காலத்துல எப்படி வேக வைக்கணும் தெரியாம பாதியோட சுத்தி இருக்கிறது, ரெண்டு மீன்
ஆமாங்க,
அவ்வளோடா ஆகாசு ஊருகா ஊருகா அதெல்லாம் எப்படா அவங்க கைப்பக்கம் அதெல்லாம் அவ்வளோடா.
தின்றது. அறக்க பறக்க ஆவான்னு தின்னுட்டு சொல்றது. ரத்தத்தோட தின்னதான் சத்து அதிகம்.
ஆகாசு ஊருகா ஆகாசு ஊருகா. ம்.
ஊறுகாய் நான் செய்கிறேன். இந்த ஊறுகாய் ஆக சுருக்க ஆக சுருக்க.
தம்பி பொறிச்சுமே ஒரு சேர்த்தா இருக்கும்.
இதில் கமக்கமாக ஆட்டி விட்டாப்புல.
அந்த கைப்பட்டாலும் அழகா இருக்குடா.
அடடா, நான் கவிஞன், என்னை பார்த்து
இது 3 வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்து எப்படி கூப்பிட்டு இருந்த?
ஒரு நாள் பொண்ணு வச்சுருந்தேன்.
அது 3 வருஷமா பண்ண வச்சுருந்த.
ஒரு நாள் பேசினேன். ஒரு நாள் கழிப்புலேருந்து பேசியிருக்கேன். எங்கே இருக்குன்னு கேட்டாங்க.
கல்யாணம் பேசிட்டாங்க அவளுக்கு. நம்ம
ம் சரி, எங்கே இருக்கீங்க கேட்டாங்க.
ம்
நான் இப்படி இந்த இடத்துல இருக்கேன்.
ம்
என்ன போகணுன்னு கேட்டாங்க. இல்லை, உங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க, எங்கள் வீட்டில் இருக்க பிடிக்கல எனக்கு, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, வரேன்.
ம் ம்.
பேச
அதான்
நான் இப்பயே வரேன்னு சொல்லிடுச்சு.
நம்மளுக்கே கேட்க மாட்டேங்குது, கேட்க போறது இல்லையே.
பார்த்து யோசிச்சேன்.
நேராக பைக் ரெண்டு பைக் வாங்கிட்டு நேராக போனேன்.
ஆ நீ பேசுறது அதுல கேட்குமா?
அப்படி தூக்கிட்டு போகும்போது ஒரு 10 மணி இருக்கு.
உனக்கு கேக்குதா?
ம்
எனக்கு கேட்கு செல்லுக்கு தான் கேட்க வந்துடுறேன்.
போலா இத்தாலி இத்தாலி
ஏய் கேட்காதுடா, வேகமா பேசு.
கேட்குது.
தூக்கிட்டு வந்து எங்கள் வீட்டுக்குன்னா இதாக
பைக்லாம் தூக்கி உட்காந்துருக்கீங்க.
வீட்டு வந்துட்டேன். நான் வந்துடுறாப்புல
பைக்கெல்லாம் ஓட்டுவியாடா?
ஏய் பைக்கு நல்லா ஓட்டுறான்டா.
உனக்கு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாதுன்னு நினைச்சேன்.
அதில்
ஏய் பைக்கு நல்லா ஓட்டுறான், ஸ்கூட்டி நல்லா ஓட்டுறாரு.
இல்லையாப்புல
ஓட்டுற வண்டி நான் சொல்லு.
இல்லையாப்புல இந்த புள்ள யாரு?
அந்த சட்டை எல்லோரும்
தனியாத்தா வீட்லையா?
நான் லவ் பண்ணுற பொண்ணு,
லிவாட்ரு அன்னைக்கு வள்ளத்தை எடுத்து போட்டு வந்தேன்.
ஏய் வீடு பேசிட்டு தம்பி. சரி
நான் லவ் பண்ணுற பொண்ணு சொன்னேன். நான் சொன்னேன்னா
வண்டி எடுத்தாங்களா?
அதுனாப்புல சரி சரி வீட்டுக்கு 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 கூப்பிட்டு போ. வீட்டுக்கு போய் வீட்டு வச்சுட்டு சாப்பிட்டு வீட்டு தூக்க போட்டு அப்படியே
நானே என்ன
தலையா இருக்காங்க. ஐயோ யாருதான் அப்படி சொல்லாம முடியும்?
முத முத தண்ணி பிடிக்கணும்னு பார்த்தது இல்லை.
தண்ணி குடிக்கும் போதா என்ன? ஏய் முதல்ல
வா.
முத முத என் குழந்தையால பார்த்தபோது தண்ணி குடிக்கும் போது பார்த்தானே பைப்பில் தண்ணி குடிக்கும் போது பார்த்தா லவ் பண்ணிருக்கான். தண்ணி கூட தூக்கும் போது குடிச்சு.
நான் நான் சைட்லேருந்து இப்போ
ம்
அவரை தூக்கிட்டேன்.
தண்ணி கொண்டாந்து எடுத்து தங்கம் நீ நடந்துருந்தா புதைக்குதுங்க கேட்டா.
தண்ணியில் வைடாடே.
அப்படிலாம் தூக்க முடியாது.
தம்பி கரெக்டான இடத்துல பார்த்துருக்கான்.
ஒரு நாள் காலங்காத்தால நேரம் நம்புறேன். நான் காலங்காத்தால விடிய விடிய போயிட்டு ஒரு 4:30 மணிக்கு நம்பர் வாங்க, நம்பர் வாங்க.
ஆமா சொல்லியாப்பா.
கோலம் போடமா மடக்கிட்டு போய்.
ஆமாம், பகல் போனால் தான் நினைச்சாங்களே.
ஆமா பகலோட தூக்கிறாங்களே.
கரெக்டாக 4:30 மணிக்கு போனேன். அப்போ அவ வெளியே இந்த முத்தத்தோடு கோலம் போடாத நான் போயிட்டேன். அதான் சாதி இருக்க நான் போயிட்டேன். ஆயிட்டா முதல் முதல்ல எங்களுக்கு எதுக்கு நம்பரு, அவங்களுக்கு பேச எனக்கு ஆசையாக இருக்குது, நம்பர் தாங்க.
சரி.
அவரோட நம்பர் சொன்னாங்க டக்கு டக்குன்னு. ஆமாம், அதை அழைச்சிட்டு போனேன். அப்படி விடிய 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 போனேன் தான். காலையில் வந்தால் விடிய விடிய போனேன் தான்.
வீட்டு வந்துட்டாலே போகணுதான்.
ஆனால் கல்யாணம் முடிக்க முன்னாடி நல்லா பேச கொஞ்சம். இப்போ எல்லாம் அடியில் விழுது.
அடியிலே ஓடுது வாழ்க்கை.
வாழ்க்கையே அடி தான்.
டேய் அணைக்கிற கைதான் அணைக்கும்,
ஆமாம், அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு அடி அடித்தாலும்
அடிக்கிற கைதான் அணைக்கும் பாட்டு இருக்குல்ல. சும்மாவா அடிக்கிறதுக்கு பாசம் கொடு தம்பி.
போறாமா?
நாலு அடி வாங்கிட்டு வந்தேன். ஆ சரி அம்மா ரொம்ப கஷ்டமாம்மா சொல்லிட்டு அதை சாப்பாடு திட்டுவாங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அதான் சமாதானமாயிரும். அதான் முடிஞ்சு போச்சு.
ரொம்ப அடிச்சமா
சாப்பாடோட சமாதானமாயிருது.
ஆமாங்க.
மீன் குறைஞ்சிருச்சு. கணக்கு இல்லாம ஆளுக்கு 6 பீஸ் வச்சுட்டேன்.
ஆ பாருங்க.
நான் ரெண்டு பேரும் மீன் போட்டு அப்படின்னாக்க
ஆனால் எவ்வளோ அடி அடித்தாலும் அண்ணே எவ்வளோ எடுத்து நம்ம எடுத்தோம்னா முடிஞ்சு போயிடும்.
பொத்து மீன் கூட தான் இருக்குமா? முடிஞ்சது. வலியில அடி வலிச்சா கூட ஏத்தடிக்க கூடாது.
கத்த கூட கூடாது.
கத்த கூட கூடாது. நேற்று அங்கதான் இருக்கு. டேய், பாத்துக்கிறங்க. வலிச்சா கூட கத்த கூட கூடாது.
வாயில கை வச்சுட்டு இருந்துச்சு.
அடிச்சா தாங்கணும்.
கண்ணில் தண்ணி விடக்கூடாது. தண்ணி வந்தா அடியே தான் விழுகும்.
மறுபடியும் அடி விழுணும்.
அதான் சிரிச்ச முடிஞ்சா இருக்குங்க. இப்படியே சிரிச்சுட்டே தான் இருக்குங்க.
சிரிக்க சிரிக்க அடி விழுமே. ஏன்டா தேவையா குடிக்கலாம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கேனே.
இல்லைம்மா.
அங்கிட்டு பெருசுனால பாத்துக்கணும்.
அதுதான் அம்மா, நீ என்னை அடிக்க நான் அழுதுனா உனக்கு மனம் கஷ்டப்படும்ல. அதனால சிரிச்சுட்டே இருப்பேன். அது ஒரு எவ்வளோ எடுத்தா நம்ம நாங்க அப்படின்னு.
ஏய், பாத்துக்குங்க.
எந்த ஊருக்காரங்க?
அப்புறம் எத்தனை பேர் வந்து அடிச்சாலும் நம்மளை காப்பாற்றி விடுவாரு.
ஆ மருமே.
அப்படி ஒரு தயிர் இருக்கும்னா இல்லையா?
மருமே, எந்த ஊருக்காரங்க?
ம்.
மண்டபம் மண்டபம்.
சரி வா, கோபப்படாத.
தண்ணி குடிக்க பாக்குறேன்னா வெளியூர்ல பாக்குமா? போட்டுக்கு போகும்போது பார்த்தது.
கதையை ஓட்டி அவர் வச்சு பாவம்.
உண்மைதான் மாமா, மண்டபத்தில்
உண்மையிலே மண்டபத்துல.
கிருமி நேரம் கொண்டு வேச்சிருப்பானே புரிஞ்சுனா.
என்னால முடியல.
அவ இல்லை, அவ இல்லை இங்க. அதான் கிளவிட்டா கேரளா.
ஆட்டோ என்னாச்சு?
ஆ?
ஆட்டோ.
இப்போ ஆட்டோ ஓட்டுறாங்க.
ஆட்டோ இப்போ ஆட்டோ.
உங்க கூட்டு வரும்போது அவங்க அங்கே இல்லை. சரி மக்களே, ஓகே தம்பி, நீங்கள் அழகான ஒரு சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் ஓட்டியாச்சு. ஆ? உங்க அந்த வீடியோ உங்களுக்கு தான் பார்ப்பல முன்னாடியே. பாய், டாட்டா சொல்லிடு.
டாடா.
பாய் பாய்.
Bye darling, tata.